Self confidence எல்லார்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒன்று. வாழ்க்கையில் ஜெயிச்ச எல்லார்கிட்டையும் இருந்த ஒன்று செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். லைஃப்பில் பேரண்ட்ஸ் நம்மளை நம்பாமல் இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸ் நம்மளை நம்பாமல் இருக்கலாம், ஏன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்மளை நம்பாமல் இருக்கலாம். ஆனால் நம்மளை நாம நம்பணும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எப்பவுமே நம்மக்கிட்ட இருக்கணும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸை வளர்த்துக்க உதவுற 6 ஸ்டெப்ஸை பார்ப்போம். நான் உங்கள் மிஸ்டர் உத்தமன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். First step, identify your strength. உன்னை அறிந்தால். யானை குட்டியாக இருக்கும்போது எங்கேயும் ஓடிடக்கூடாதுன்னு அதோட காலில் சங்கிலி போட்டு கட்டி வச்சிருவாங்க. அதுவும் அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணி ஓட பார்க்கும். குட்டி யானைல்ல, அதனால சங்கிலி உடைச்சிட்டு ஓடிட முடியாது. நம்மளால முடியலன்னு அதுவும் விட்டுரும். அதே யானை வளர்ந்ததுக்கு அப்புறம் எப்படி இந்த சங்கிலியெல்லாம் உடைச்சிட்டு போக முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு முயற்சி கூட பண்ணி பார்க்காது. மனுஷனான நமக்கு அந்த யானையோட பலம் என்னன்னு தெரியும். ஆனா அந்த யானையோட கற்பனையில நம்மளால முடியாதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். இங்க நிறைய பேர் இப்படித்தான் இருக்காங்க. அவங்களோட பலம், அதாவது செல்ஃப் ஒர்த் என்னன்னே தெரியாம இருப்பாங்க. நம்ம எப்படிப்பட்ட நபரா இருக்கோம், அதாவது செல்ஃப் இமேஜ், நம்ம எப்படிப்பட்ட நபரா மாற ஆசைப்படுறோம், ஐடியல் இமேஜ், நம்ம நம்ம மேல எப்படி மதிப்பீடு வச்சிருக்கோம், செல்ஃப் ஒர்த். இந்த 3 விஷயம்தான் தன்னம்பிக்கையை தீர்மானிக்குதுன்னு கார்ல் ரோகர்ஸுங்கிற சைக்காலஜிஸ்ட் செல்ஃப் கான்செப்ட்ங்கிற விஷயத்துல சொல்லியிருக்காரு. அதாவது இந்த யானை ஸ்டோரியிலேயே அந்த யானையோட ஐடியல் இமேஜ் அது எப்படிப்பட்ட விலங்கா இருக்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா சுதந்திரமா சுத்தி திரியணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனா அந்த யானைக்கு தன்னை பத்தின கருத்து என்னவா இருந்துச்சுன்னா, அதாவது செல்ஃப் இமேஜ், நம்மனாலெல்லாம் அந்த சங்கிலியை உடைக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த யானைக்குன்னு ஒரு ரியல் இமேஜ் இருந்துச்சு. உண்மையான திறன் என்ன, செல்ஃப் ஒர்த். யானைனால அந்த சங்கிலியை ஈஸியா உடைச்சிட்டு போக முடியும். யானை தன்னை பத்தி நினைச்சிட்டு இருந்ததுக்கும் உண்மைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த மாதிரி தான் நம்மளை பத்தி நாம ஒன்று நினைச்சிட்டு இருப்போம், இது என்னால முடியாது, அது எனக்கு வராதுன்னு. பட் உண்மையான திறன் என்னன்னு நமக்கே தெரியாம இருப்போம். நமக்கான ஸ்ட்ரென்த் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுல நம்ம ஸ்கில்லை வளர்த்துக்கணும். இப்படி செய்யறதுனால அந்த விஷயத்துல நம்ம பெஸ்டா இருப்போம். இது நமக்கு கான்ஃபிடன்ஸை கொடுக்கும். Second one, limit comparison. மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. மற்றவங்களை கம்பேர் பண்ணி நம்மளை லோவாக ஃபீல் பண்ணுறது. இந்த கதையை நிறைய இடத்துல கேட்டிருப்போம். ஒரு காக்கா அதோட லைஃப்ல ஹாப்பியாக இருந்துட்டு வந்துச்சான். அது பறந்து போயிட்டு இருக்கும்போது அன்னத்து பறவையை பார்த்துச்சான். நம்ம எவ்வளோ கருப்பாக இருக்கோம், அன்னத்து பறவை இவ்வளோ வெள்ளை அழகா இருக்கு, அப்போ அன்னத்து பறவை தான் ஹாப்பியஸ்ட் பேர்டா இருக்குன்னு நினச்சிதான். அந்த அன்னத்து பறவை கிட்ட போய் நீ வெள்ளை அழகா இருக்க, அப்போ ஹாப்பியா இருக்கியான்னு கேட்டுச்சான். அதுக்கு அன்னத்து பறவை, நேற்று வரைக்கும் ஹாப்பியாக தான் இருந்தேன், அந்த கிளியை பார்த்ததுல இருந்து என்னோட சந்தோஷமே போயிடுச்சு, நான் ஒரு கலர்ல தான் இருக்கேன், அது 2 கலரா எவ்வளோ அழகா பச்சையா சிவப்பு மூக்கோட இருக்குன்னு சொல்லிச்சான். ஓ, அப்ப கிளி தான் அழகான பறவையான்னு நினைச்சிட்டு காக்கா கிளி கிட்ட போய் நீ பச்சையா ரெட்டு மூக்கோட அழகா இருக்க, நீ ஹாப்பியா இருக்கியான்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த கிளி, ஹாப்பியா தான் இருந்தேன் அந்த மயிலை பார்க்குற வரைக்கும், நிறையா கலரோட அழகான தோகையோட இருக்கு அந்த மயில், அந்த மயிலு தான் ஹாப்பியான பறவையா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
காக்கா மயில்கிட்ட போய், எல்லார விட நீ தான் நிறைய கலரோட அழகா இருக்க, நீ ஹாப்பியா இருக்கியான்னு கேட்டுச்சான். நான் இவ்வளோ அழகா இருக்கிறனால தான் என்னை கூண்டுல போட்டு எல்லாரும் பார்க்குற மாதிரி வச்சுட்டாங்க, என்னால் எப்படி ஹாப்பியா இருக்க முடியும்? என்னை விட ஹாப்பியா இருக்க பேர்டு காக்கா தான், அதாவது நீ அப்படின்னு சொல்லுச்சான். உன்னைத்தான் யாரும் கூண்டுல அடைக்க மாட்டாங்க, எங்கே வேணாலும் சுதந்திரமா சுற்றி திரிய முடியும்னு சொல்லுச்சான். இந்த மாதிரி தான் நம்மளும் நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு சந்தோஷப்படாம மற்றவங்க கிட்ட இருக்கிறது நம்ம கிட்ட இல்லையேன்னு ஃபீல் பண்றது. அவங்க கிட்ட கார் இருக்கு, ஐஃபோன் இருக்கு, 6 டிஜிட் சேலரி இருக்கு அப்படின்னு மற்றவங்க கிட்ட என்ன இருக்குன்னு கம்பேர் பண்றதை நிப்பாட்டிட்டு நம்ம கிட்ட என்ன இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. லாஸ்ட் இயர்ல எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம்னு நினைச்சு பாருங்க. உங்களோட கம்பேரிசன் உங்ககிட்ட தான் இருக்கணும். முன்னாடி இருந்ததுக்கு பெட்டரா இருக்குமான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா பெட்டர் ஆகிறதுக்கு எஃபோர்ட் போடுங்க. பெட்டரா இருந்தா உங்களுக்கு நீங்களே தட்டி கொடுத்துட்டு இன்னும் பெஸ்ட் ஆகிறதுக்கான வேலையை பாருங்க. இப்படி மற்றவங்களை கம்பேர் பண்ணாம உங்க லைஃப்ல ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. அதுல கிடைக்கிற கான்ஃபிடன்ஸே வேற. Third one, surround yourself with positive people. நல்ல மனிதர்களின் மத்தியில் இரு. நம்மளோட வெற்றி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சார்ந்ததாக இருக்குது. அதனால தான் நம்மளை சுற்றி எப்பவும் பாசிட்டிவ் பீப்புளை வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. பாசிட்டிவாக இருக்கிறவங்க கிட்ட இருக்க எனர்ஜியே நமக்கு வேற லெவல் கான்ஃபிடென்ட்டாக தரும். இந்த பாசிட்டிவ் பீப்புள் கிட்ட இருந்து முடியாதுங்கிற வார்த்தையே வராது. அவங்க எப்பவுமே மற்றவங்களையும் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்ட்ரெஸ்டிங்காகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்க 4 பேர் கூட அஞ்சாவதாக புதுசாக ஒருத்தர் போனால் அவர் இவங்கள மாதிரியே பாசிட்டிவாக மாறிடுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க கூட இருக்கும்போது நமக்கு எதுவும் செய்ய முடியுங்கிற கான்ஃபிடன்ஸ் வரும். Fourth one, take care of your body. உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுங்கள். கான்ஃபிடன்ஸுங்கிறது நம்மளோட பாடி ஹெல்த் கண்டிஷன் பொறுத்தும் இருக்கு. நமக்கான எனர்ஜி ஃபுட்டில் இருந்து தான் வருது. அதுக்காகத்தான் நம்ம ஹெல்த்தி ஃபுட்டாக எடுக்கணும். சில பேர் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறதே வழக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு தெரியாது இந்த விஷயந்தான் அவங்க ஹெல்த் கண்டிஷனை மோசமான நிலைமைக்கு கொண்டு போகும்னு. பின்னாடி யோசிப்பாங்க, அப்போவே ஒழுங்காக சாப்பிட்ருக்கலான்னு. நம்ம எப்போ நம்ம உடம்ப ஒழுங்காக பார்த்துக்க ஆரம்பிக்கிறோமோ அங்கேருந்தே ஒரு பாசிட்டிவ் வைப் உருவாகுது. நம்ம உடம்ப பார்த்துக்கிறதுனா பெரிய விஷயம் இல்லை. முதல்ல 3 வேளையை சாப்பிட்ணும், கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும், ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கணும், எக்ஸசைஸ் பண்ணி ஃபிட்டாக இருக்கணும், நல்லா தூங்கணும். இந்த மாதிரி பேசிக்கான பழக்கங்களை பண்ணாலே போதும். இப்படி மென்டல் ஹெல்த்தும் பாடி ஹெல்த்தும் நல்லா இருக்கும்போது நேச்சுரலாகவே அதிகமான கான்ஃபிடென்ட் லெவலை ஃபீல் பண்ணுவோம். Fifth one, dress for success. வெற்றிக்கு ஆடையும் முக்கியம். நம்மளோட தோற்றம் தான் நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோன்னு வெளிப்படுத்தும். ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு கண்ணாடி முன்னாடி நின்று ரொம்ப நேரம் பார்ப்போம். பரவாயில்ல, நம்ம அழகாக தான் இருக்கோன்னு நமக்கே தோணும். அந்த ஃபீலிங் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். ஒருத்தவங்க கிட்ட போய் தைரியமாக பேச தன்னம்பிக்கையை கொடுக்கும். நிறைய உதாரணம் நம்மளை சுற்றியே இருக்கு. நல்ல ட்ரெஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு மரியாதையும் ஆவரேஜாக ட்ரெஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு மரியாதையும் கண்டிப்பாக வித்தியாசமாக தான் இருக்கும். அதை நீங்களும் உணர்ந்திருப்பீங்க. இருந்தாலும் ட்ரெஸ் மட்டுமே நமக்கான கான்ஃபிடென்ஸை கொண்டு வந்துடாது. கான்ஃபிடென்ஸுங்கிறது நமக்குள்ளே இருந்து வர விஷயம்.
நல்ல ட்ரெஸ் நமக்கு கான்ஃபிடன்ஸை கொடுக்கும் தான். அதுக்காக நல்ல ட்ரெஸ் போட்டால் மட்டுமே எனக்கு கான்ஃபிடன்ஸ் வரும்னு நினைக்கக்கூடாது. தம்மா துண்டு பிளேடு மேலே வைக்கிற நம்பிக்கையை உம்மேல வையின்னு தளபதி சொன்ன மாதிரி கான்ஃபிடன்ஸ் ட்ரெஸ்ஸுனால மட்டுமே வர விஷயம் இல்லை, நம்மளால முடியும்னு நமக்குள்ள இருந்து வர விஷயம். கான்ஃபிடன்ஸுக்கு ட்ரெஸ்ஸு முக்கியம், ட்ரெஸ்ஸு மட்டுமே முக்கியம் இல்லை.
Sixth one, set and achieving goal. இலக்கை அடைதல். ஒரு சின்ன பையன் தன்னோட அப்பா கிட்ட நீங்க எப்படி இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க, நானும் உங்களை மாதிரி எப்படி ஆகுறதுன்னு கேட்டான். அதுக்கு அந்த பையனோட அப்பா பல குச்சிகள் இருக்க பண்டில கொடுத்து இதை கையால உடைச்சு காட்டுன்னு சொல்றாரு. அந்த சின்ன பையனும் எவ்வளோ ட்ரை பண்ணியும் அந்த பல குச்சிகள் இருக்க பண்டில உடைக்க முடியல. அப்பா என்னால முடியலன்னு சொல்றான். இப்ப அவங்க அப்பா பையன் கிட்ட ஒரு ஒரு குச்சியை எடுத்து உடன்னு சொல்றாரு. அந்த பையனும் ஒரு ஒரு குச்சியா உடைக்கும் போது அது ஈஸியா உடைஞ்சிடுது. அப்பா சிரிச்சுக்கிட்டே அந்த பையன் கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி தான் நானும் பெரிய கோலா செட் பண்ணி அதை அடைய நினைக்கும் போது பல குச்சிகள் இருக்க பண்டில உடைக்க நினைக்கிற மாதிரி கஷ்டமா இருக்கும். அந்த கோலை அடையிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சு சின்ன சின்ன கோலா செட் பண்ணி அதை ஒரு ஒரு குச்சியை உடைக்கிற மாதிரி கோலை முடிச்சுக்கிட்டே வருவேன். கடைசியா நான் நினைச்ச கோலை அடைஞ்சிருவேன்னு அப்பா சொன்னாரு. இந்த கதையில வர மாதிரி சின்ன சின்ன கோலா செட் பண்ணி அதை நம்ம செஞ்சு முடிச்சுக்கிட்டே வரும்போது நம்ம மைண்டுக்கு ஓகே, நம்ம நினைக்கிறத நம்மளால செய்ய முடியுது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன கோலா அச்சீவ் பண்ணி பழகிட்டா எவ்வளவு பெரிய கோலா இருந்தாலும் நம்ம நினைச்சா அதை செஞ்சு முடிச்சிருவோன்னு நமக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். இந்த 6 ஸ்டெப்பை ஃபாலோ பண்றதுனால நம்ம செல்ஃப் கான்ஃபிடன்ஸை மேலும் வளர்த்துக்க உதவியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.